அடடே, இனி ஓட்டு போட பூத்துக்கு போக வேணாம் போலிருக்கே. உங்க மொபைல் ஃபோன் இருந்தா போதும், சினிமா டிக்கெட் புக் பண்ற மாதிரி இனி நீங்க உங்க ஓட்டையும் மொபைல் ஆப் மூலமா போடலாம். ஆம், இந்தியாவின் முதல் மாநிலமா பீகார் மொபைல் ஆப் மூலமா வாக்களிக்க அனுமதிச்சிருக்காங்க. பீகார் மாநில தேர்தல் ஆணையர் தீபக் பிரசாத் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. இந்த வசதி இப்போதைக்கு பீகார்ல பக்சர் நகர் பரிஷத்துல நடக்கப் போற நகராட்சி இடைத்தேர்தல்ல ஜூன் இருபத்தெட்டாம் தேதி ஆண்ட்ராய்டு போன்ல சோதனை செய்யப்படுமாம். இது தலைமை கவுன்சிலர், துணை தலைமை கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர் பதவிகளுக்கு நடக்கப் போற தேர்தலுக்கு தான். யோசிச்சு பாருங்க, நாம வரிசையில நின்னு கஷ்டப்படாம வீட்ல இருந்தே நம்ம ஓட்ட பதிவு பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டிலையும் இது போல ஒரு வசதி வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். குறிப்பா வயசானவங்களுக்கும் வேலைக்கு போறவங்களுக்கும் ரொம்பவே வசதியா இருக்கும்ல. தொழில்நுட்ப வளர்ச்சி இப்படி ஒவ்வொரு துறையிலும் புரட்சி ஏற்படுத்துது. ஓட்டு போடும் முறையிலும் இந்த மாற்றம் எதிர்காலத்துல இன்னும் பல மாநிலங்களுக்கு பரவலாம். உங்க மொபைல் போன்ல நீங்க ஓட்டு போடுவீங்களா, இல்ல பூத்துக்கு போய் தான் ஓட்டு போடுவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.